சற்று முன் ராமதாஸ் வீட்டுக்கு நேரடியாக வந்த Stalin, திமுக பாமக கூட்டணி உறுதி, அதிர்ச்சியில் மோடி. அதாவது வீடு புகுந்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட ஒருவரிடம் ஒன்றிய செயலாளர் பதவியை ஒப்படைத்துள்ளார் ராமதாஸ். அன்புமணியோடு போட்டி போட்டு யாருக்கு பதவி கொடுக்கிறோம் என்றே தெரியாமல் குற்றவாளிகளை எல்லாம் உள்ளே நுழைத்து ராமதாஸ் சிக்கலை உருவாக்குவதாக பாமகவினரை புலம்புகின்றனர். பாமகவில் ராமதாஸ் அன்புமணி இடையேயான மோதல் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. ராமதாஸ் செய்தியாளர்களை அடிக்கடி சந்தித்து அன்புமணி மீது புகார்களை அடுக்கி வருகிறார். அன்புமணியோ நேரில் சென்று சந்தித்தும் பொது மேடையிலும் கூட ராமதாஸிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டார். அதேபோல் ஐயா காட்டிய வழியில் தொடர்ந்து பயணிப்போம் என்றும் நிர்வாகிகளுக்கு அட்வைஸ் கொடுத்து வருகிறார். மற்றொரு பக்கம் அன்புமணிக்கு ஆதரவாக இருப்பவர்களை பதவியில் இருந்து தூக்கிவிட்டு அவசர அவசரமாக புதியவர்களுக்கு பதவி கொடுத்து வருகிறார் ராமதாஸ். இதுவே தற்போது பாமகவுக்கு சிக்கலாக மாறியுள்ளது. அரக்கோணம் மேற்கு ஒன்றிய செயலாளராக குமார் என்பவரை நியமித்துள்ளார் ராமதாஸ். இவர் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பகுதியில் வீடு புகுந்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டவர். மேலும் இப்படி குற்ற பின்னணி கூட தெரியாமல் ராமதாஸ் யார் யாருக்கோ பதவி கொடுப்பது பாமகவினருக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. தன்னை சுற்றி என்ன நடக்கிறதென்றே தெரியாமல் அவர் நம்பிக்கொண்டிருக்கும் சிலர் யார் யாரையெல்லாம் கை காட்டுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ராமதாஸ் பதவி கொடுத்து கொண்டிருப்பதாக பாமகவினரை புலம்புகின்றனர். கட்சிக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த கும்பல் குற்றவாளிகளை தேடி தேடி இழுத்துச் சென்று ராமதாஸிடம் பதவி வாங்கி தருகிறார்கள் என முணுமுணுக்கின்றனர். அதுவும் தைலாபுரம் தோட்டத்திற்கு வருபவர்கள் வாசலிலே காலணிகளை கழற்றிவிட்டுதான் உள்ளே வருவார்கள். ஆனால் குமார் மட்டும் ராமதாஸ் பொறுப்பு வழங்கிய போது செருப்போடு உள்ளே வந்து கடிதத்தை வாங்கி சென்றது பாமகவினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அவருடைய மகன் அன்புமணிக்கும் இடையே கடந்த பல மாதங்களாக மோதல் போக்கு நிலவி வருகிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் கூட இல்லாத நிலையில் பாமகவில் தந்தை மகனுக்கு இடையேயான மோதல் போக்கு தொண்டர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் அன்புமணி ஒரு பக்கம், ராமதாஸ் ஒரு பக்கம் இருப்பதால் பாமக யாருடன் கூட்டணி அமைக்கும் என்ற கேள்வியும் அக்கட்சி தொண்டர்களிடையே எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் செல்வ பெருந்தகை ராமதாஸை நேரில் சந்தித்து திமுகவுடன் கூட்டணி சேருங்கள் என்று சமாதானம் பேசியிருப்பதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. மேலும் விரைவில் முதலமைச்சர் Stalin அவர்களோ ராமதாஸ் வீட்டுக்கு நேரடியாக சென்று திமுக பாமக கூட்டணியை உறுதி செய்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.